கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாக்கியமுள்ள வார்த்தை என்ன அப்படின்னா, அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் என்று போடப்பட்டிருக்கிறது. ஒரு ராஜ்யம் இருக்கிறது, அது அசைவில்லாத ராஜ்யம். இந்த உலகத்திலே நிறைய ராஜ்யங்கள் உண்டு. அதை ஆளக்கூடிய, ஆளுகை செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். நாங்கள் நிரந்தரமாக ஆளுவோம் என்று சொல்ல முடியாது. ஆட்சி மாற்றம் வரலாம். அது சுழற்சி முறைகளிலே மக்கள் போடக்கூடிய ஓட்டுகளின் அடிப்படையிலே மாற்றம் ஏற்படுகிறது. ஆனா இங்க வச வரக்கூடிய ஒரு வார்த்தையை பாருங்கள், அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம். நாங்க ஒரு ராஜ்யத்தை பெறவிருக்கிறோம். அந்த ராஜ்யம் அசைவில்லாத ராஜ்யம். அதுக்குதான் வேதம் கொடுக்கிற பெயர் பரலோக ராஜ்யம் அல்லது தேவனுடைய ராஜ்யம். நம்முடைய முழு மைண்டிலும் அதுதான் இருக்கணும், அந்த எண்ணங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்லுகிறது. காரணம், அசைவில்லாத ராஜ்யத்தை நாம பெறக்கூடியவர்களாகிய நாம் கிருபாசன தண்டையில் நெருங்கி சேரணும், தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்யணும். ஆராதனை உடனே சில ஆலயங்களில் எழுப்பி விட்டு வேகமா வேகமா மியூசிக் அடிச்சு ஓ ஊன்னு கத்துறது அது அல்ல. உங்களுடைய இருதயத்தை நீங்கள் செப்பனிட்டு ஆண்டவரோடு ஒன்றித்து செயல்படக்கூடிய அனுபவத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளணும். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுவதற்கு நீர் விரும்புகிறபடி எங்களை தகுதிப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.